போலீஸ்லாம் என் வண்டிக்கு அடுத்து போடும். டிஎஸ்பி சார் போலீஸ் சொல்லி அசம்பிளி. சுவாமி விவேகானந்தர் பாறைக்கு சென்று வருவதை விரும்ப மாட்டார்கள். உதாரணத்துக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கூட ஒரு சில பேர் இந்து மதத்தின் சார்பால் புரிதலோடு மறுதளிக்கலாம் அவர்கள். அதனால் அப்படிப்பட்டவர்களும் நேரடியாக நம்முடைய விவேகானந்தர் போலீஸ்லாம் என் வண்டிக்கு அடுத்து போடும். டிஎஸ்பி சார் போலீஸை சொல்லி assembly staff and assembly under secretary, deputy secretary வராங்க. அவங்க வண்டி ரெண்டு வண்டி பின்னாடி வரணும். அப்புறம் தான் மற்ற வண்டி வரணும். கமிட்டி அப்புறம் இறங்கி அடுத்தது கமிஷனர் சார், அடுத்து ஆஃபீஸர்.
நல்லா
எவ்வளோ பேர் இந்திக்காரங்க வேலை செய்றாங்க? மைக் எடுத்துட்டியா? நீங்க போட்டு கொடுத்தா அமௌண்ட் தர மாட்டேன்றாங்களா?
ஆமா, தரமாட்டாங்க. நம்ம ஓல்ட் ஆக்ட்ல கொடுத்துட்டோம்.
நீங்க எவ்வளவு போட்டு
அதுக்குன்னு வந்து.
இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வச்சிருக்காங்க. எதுவும் கேட்டாங்களா? எதுவும் கேட்கல. உங்களுக்கு அட்டன் இருக்காங்களா உங்களை பாத்துக்கிறதுக்கு? சரி, ஒன்றும் குறை இல்லை. கலெக்டர் அம்மா வந்திருக்காங்க. நாங்களாம் எம்எல்ஏக்கெல்லாம் வந்திருக்கிறோம் சட்டமன்றத்துல இருந்து. ஏதாவது குறை?
என்ன உங்களுக்கு காலையில?
களியா? சட்னி. என்ன சட்னி? எள்ளு துவையல். ஓகே. அடுத்தது வெண்பொங்கலா?
உளுந்தல் சோறு.
சோறு.
இங்க ரொம்ப ஃபேமஸ் அது.
அடுத்தது நீங்க ரெண்டு தான். எத்தனை நோயாளிகளுக்கு நீங்க காலைல தயார் பண்ணீங்க? 88 பேர் இன்பேஷண்ட், 91. யார் சார் உங்க சூப்பரண்ட்? யாரு?
ஆரம்பம்.
ஆர்எம் யாரு? கலெக்டர் மாவட்ட வாங்க. டீனு அவருக்கு.
டீட்டெயில்ஸ் தெரியாது. ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்க உளுந்து சோறு, காய்கறி சோறு என்ன மெஷர்மெண்ட்ல கொடுக்கணுன்றது ஆரம்ப தெரியல.
சார், கொஞ்சம் அப்படியே
சூப்பரண்ட் யாருக்கும் உங்களுக்கு தெரியுமா? அவங்க கேட்டா அவங்க சொல்லுவாங்க, நீங்க தான் சொல்லணும்.
அவ்வளோதான். சூப்பர். கொஞ்சம் உள்ள
அடல்ட்டுக்கு வந்து 125 grams அதுதான் ரைஸ்.
G, கொஞ்சம்
காய்கறி மற்ற ஊட்டச்சத்து
ஜி, கொஞ்சம் உங்க கேமரா உள்ள வருது. லேசா கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக் கேமரா கொஞ்சம் பேக்ல, ஒரு செகண்ட் பேக்ல வாங்க.
ஒரு கவர் கொடுக்குறாங்க. 808 பேருக்கும் எத்தனை கிலோ அரிசி கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு? இல்லைன்னா பருப்பு இல்லை. இதுல 8 கிலோ காய்கறி எங்க இருக்கு? அடுத்தது
7.6 இப்போ நம்ம அடுத்த எக்ஸ்டென்ஷன் கேட்டிருக்காங்க.
அடுத்து ஒண்ணு 26 கோடி ரூபாய் ஒண்ணு.
அதுதான் இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணிருக்காங்க.
இந்த ஃபர்ஸ்ட் போட்டது இதுவா?
ஆமா சார், இந்த 0 to 230.
இப்ப இந்த 26 கோடி ரூபாய் நாங்க போட்டுருக்கீங்க.
அது வந்து எக்ஸ்டென்ஷன்
கார்ல போகும்போது
இதுலயே இப்ப 85
உள்ள வந்து எடுங்க.
ஆனா இதனுடைய பேர் என்ன?
தூண்டில் வலை.
இல்ல, அந்த இதனுடைய பேர்
இதனுடைய பேரா?
டெட்ராபேட், டெட்ராபேட்.
ஆனா அதுக்குள்ள கம்பி இருக்குமா?
M3540.
இது என்னதுங்க? இங்க கீழே இருக்குது. அது தூண்டில்.
இந்த மாதிரி அடிக்கடி
இந்த பள்ளம் துறைன்றதுலாம்
இது ஏற்கனவே வந்து
இன்னும் அது கம்ப்ளீட் ஆகி
சிறு சிறு
இனாகிரேஷன் இருக்கு சார்.
ரிப்போர்ட்டர்ஸ்
பள்ளம்
கோரிக்கை என்னவென்றால், ஒரு சில பேர் சுவாமி விவேகானந்தர் பாறைக்கு சென்று வருவதை விரும்ப மாட்டார். உதாரணத்துக்கு இப்ப இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ கூட ஒரு சில பேர் இந்து மதத்தின் சார்பால் புரிதலோடு மறுதளிக்கலாம் அவர்கள். அதனால் அப்படிப்பட்டவர்களும் நேரடியாக நம்முடைய விவேகானந்தர் பாறைக்கு செல்லாமல் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு சென்று வருவதற்கு ஏதுவாக அந்த நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வரப்பெற்றிருக்கிறது. அதனால் இந்த குழு சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை டிஇ அவர்களுக்கும், நம்முடைய டூரிசம் அலுவலர் அவர்களுக்கும், தமிழ்நாடு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து நிறுவனத்திற்கும், பொதுமக்களும் அவர்கள் ஏனைய சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு ஏதுவான ஒரு முறைமை, ஒரு சிஸ்டத்தை எப்படி அதுபோன்று கப்பலிலிருந்து இறங்கி நேரடியாக திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்குரிய நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை அரசு செய்ய வேண்டும் என்று இந்த குழு பரிந்துரை செய்கிறது. மூன்று துறையோடு செய்து முறையாக
மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பரிந்துரையோடு அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று கண்டிப்பாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு ஒரு பரிந்துரையை அரசுக்கு தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு வழங்கியிருக்கிறது. TC Tamil Nadu tourism development corporation வந்து 40 பணியாளர்கள் சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் இருப்பதாக ஒரு கோரிக்கை மனு குழுவுக்கு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வனத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நீண்ட நெடிய நாட்களாக பணி செய்தவர்களை சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்களை அவர்கள் பணி வரமுறை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று நிச்சயம் இவர்களையும் எதிர்காலத்தில் பணி வரமுறை செய்து அவர்களை நிரந்தரமாக்கி அவர்களுக்குரிய சம்பளம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையை சம்பந்தப்பட்ட சுற்றுலா வட்டம் சென்னையில் நடைபெற்ற போது துறையின் இயக்குனர், துறையின் செயலாளர் அவர்களுக்கு இந்த பரிந்துரையை குழு வழங்கும்.